பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தலாக்கு மர்ரத்தானி ஃபஇம்சாக்கும் பிமாரூஃபின் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சான். இந்த ஆயத்தில் ஒரு தலாக்கு ரெண்டு தலாக்கு இது மாதிரி கொடுத்தா என்ன செய்யணும், அதே மாதிரி கொலா வாங்கிய பெண்களுடைய விஷயத்தில் என்ன, இது சம்பந்தமாக எல்லாம் உங்களுக்கு முன்னால் விளக்கங்கள் சொல்லப்பட்டது. அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முத்தலாக்கை பற்றி பேசுகிறான். மூணாவது தலாக்கும் ஒருத்தர் கொடுத்து விட்டால் என்ன சட்டம்? ஃபைன் தல்லக்கஹா, அவன் தலாக் கொடுத்து விட்டால், அதாவது முத்தலாக்கு மூணாவது தலாக் அவன் கொடுத்து விட்டால், ஃபலா தஹில்லு லஹு மிம்பாது, அதற்கு பின்னால் அவனுக்கு ஹலால் இல்லை அந்த மனைவி, ஹத்தா தன்கிஹ சௌஜன் கைரா, அவள் அடுத்த ஒரு ஆடவனை, அவன் அல்லாத ஒரு ஆடவனை, அவன் அல்லாத ஒரு கணவரை அவர் நிக்கா செய்யாத வரையிலும் இவனுக்கு ஹலால் இல்லை. பிறகு அந்த ரெண்டாவது கணவன் பையன் தல்லக்கஹா, அவளை தலாக் கொடுத்து விட்டார், பலா துனா அலேஹிமா ஐய தராஜா, இவர்கள் ரெண்டு பேரும் மீட்டிக் கொள்வது இவர்களின் மீது குற்றமாகாது. இன் பன்னா, அந்த ரெண்டு பேருமே எண்ணுவார்களேயானால், ஐயுகீமா ஹுதூதல்லா, அல்லாவினுடைய ஹுதூதுகளை, அல்லாவினுடைய வரம்புகளை நிலைநாட்டுவார்கள் என்று எண்ணினால் மீட்டிக்கொள்வது அவர்கள் மீது குற்றம் இல்லை. ஒத்தின்கா ஹுதூதுல்லா, இது அல்லாவினுடைய வரம்புகள், யுபையினுஹா லிகௌமி யஅலமூன், விளங்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தாலா இதை தெளிவுபடுத்துகின்றான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இப்போ தலாக்கே பித்தா நிக்காஹே ஹலாலா, அதை பற்றி ஒரு சில விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்ப்போம். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு ரெண்டு தலாக்கு கொடுத்துருந்தான். ரெண்டு தலாக்குக்கு அப்புறம் மேலே அவன் மூணாவது தலாக்கும் கொடுத்து விட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த மனைவி அவன் மீது ஹராமாகி விடுகிறாள். எதுவரையிலும் ஹராம் அப்படின்னு சொன்னால், ப்ராப்பராக அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணணும். இன்னொரு கல்யாணம் பண்ணி அவன் அந்த ரெண்டாவது கணவனோட அவள் செக்ஸுவல் லைஃப்பை வந்து வாழணும். அதுக்கப்புறமேல அந்த ரெண்டாவது கணவன் ஒன்று இறந்து விட்டாலோ அல்லது ஏதாவது பிரச்சனையில் அவன் தலாக்கு கொடுத்து விட்டாலோ அப்போத்தான் இவனுக்கு ஹலால் ஆகுவான். அதாவது எக்ஸு கணவனுக்கு அப்போ தான் இந்த மனைவி அவனுக்கு ஹலாலாக ஆகுவாள். இல்லா காட்டினா ஹலாலாக ஆக மாட்டாள். எந்த அளவுக்குன்னா நிக்கா நடந்துச்சு, ஆனால் அவர்களுக்குள்ளார வேற ஒன்றும் தாம்பத்தியம் நடக்கல அப்படின்னு சொன்னால் கூட.
நீ போப்பா, எந்த எது இப்போ இந்த கால் போய்.
நிக்கா நடந்தது, ஆனால் அவர்களுக்குள்ளார எந்த விதமான தாம்பத்தியமும் நடக்கவில்லை அப்படின்னு சொன்னால் அப்பையும் அவள் ஹலாலாக ஆக மாட்டாள். இதுதான் மார்க்க சட்டம். அதிகமான ஃபுகஹாக்கள் அவங்க ஒரு விஷயம் அதிகமாக சொல்கிறாங்க. சயீத் இப்னு முசையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மீது இது பண்ணி அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, வெறுமனே நிக்கா நடந்தாலே போதும், அவர்களுக்குள்ளார வேற ஒன்றும் செக்ஸுவல் லைஃப் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாவது கணவன், முந்திய கணவனுக்கு அவள் ஹலால் ஆகுவா அப்படின்னு சயீத் இப்னு முசையப் அவர்கள் சொல்வதாக அதிகமான புக்கஹாக்கள் சொல்கிறாங்க. ஆனால் இது ஊர்ஜிதம் இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஹதீஸில் இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டுச்சு. ஒரு மனிதர் ஒரு பெண்ணை நிக்கா பண்ணார். நிக்கா பண்ணி அவளோட தாம்பத்தியம் வாழ்வதற்கு முன்னாலேயே அவளை தலாக் கொடுத்துட்டான். தலாக்குன்னாலும் தலாக்கே பித்தா, தலாக்கே பித்தா மீன் அதாவது முத்தலாக்கு கொடுத்துட்டான். இப்போ அவன் ரெண்டாவது நிக்கா பண்ணான். ரெண்டாவது நிக்கா பண்ணா அந்த ரெண்டாவது நிக்காவுலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவனும் அவளோட தாம்பத்தியத்தில் இல்லை, அவனும் தலாக் கொடுத்துட்டான். இப்போ முந்தைய கணவனுக்கு அவள் ஹலால் ஆகுவாளா அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு. அப்போ நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக ஆக மாட்டாள், ஆக மாட்டாள், ஆக மாட்டாள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுவரையினும் இவன் அவளோடு அவள் இவளோடு இன்பம் அனுபவிக்காத வரையிலும் முந்தைய கணவனுக்கு ஹலாலாக மாட்டாள் அப்படின்னு சொல்லி நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். ஸோ இதுதான் சட்டமும் கூட. முத்தலாக்குக்கு அப்புறமேல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முத்தலாக்குக்கு அப்புறமேல அதாவது மறுபடியும் அந்த மனைவியோட வாழ முடியாது. அப்படி வாழணும்னு இவன் நினைச்சான்னா இதுதான் ப்ரொசீஜர், இந்த ப்ரொசீஜர் தான். இந்த ரிவாயத்தை அறிவிக்கக்கூடியவங்க ஹஜ்ரத் இப்னு உமர். இப்னு உமர் அவர்களிடத்துல இருந்து இமாம் சயீத் இப்னு முசையிபே இந்த ரிவாயத்தை அறிவிக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சயீத் இப்னு முசையப் அவர்கள் அறிவித்த ரிவாயத்துக்கு அவங்களே நேர் மாற்றமாக எப்படி அவங்க கருத்து சொல்ல முடியும்? கருத்து சொல்ல வாய்ப்பு இல்லை. ஆதாரம் இல்லாமல் எப்படி அவங்க சொல்லுவாங்க? அதனால் இது சயீத் இப்னு முசையப் சொல்கிறாங்க இப்படி அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியலை. சரி, இதுதான் சட்டம், அது தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ரிவாயத்தில் ஒரு விஷயம் வந்திருக்கிறது. அதாவது ஒரு பெண்ணுக்கு நிக்கா ஆச்சு, கணவன் மனைவி ரெண்டு பேரையும் அறையில் விட்டாச்சு. அவங்க கதவு சாத்தி கொண்டார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளார ஒன்றுமே நடக்கலை அப்படின்னாலும் இதுதான் சட்டம். அவர்களுக்குள்ளார செக்ஸுவல் லைஃப் நடந்திருக்கணும். அப்போ தான் வந்து முந்தைய கணவனுக்கு அவள் ஹலால் ஆகுவாள், இல்லைன்னா ஹலால் ஆக மாட்டாள். அதுக்கப்புறம் தலாக் கொடுத்து அந்த தலாக்கும் வந்து நேச்சுரலான தலாக்காக இருக்கணும். வெறுமனே முத கணவனுக்கு ஹலால் பண்ணுறதுக்காக வேண்டி நிக்கா செஞ்சு வைக்கிறது, அதுக்கு தான் நிக்காக ஹலாலான்னு சொல்கிறது. அது கூடவே கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் சபிக்கிறான் இதுக்கு அப்படின்னு ரசூலுல்லாவுடைய ஹதீஸுகளில் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கு. ரசூலுல்லாவுடைய காலத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு ரசூலுல்லா இடத்துல. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தைய கணவனுக்கு அனுமதி கொடுக்கல நிக்கா பண்ணுறது. ஏன் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இதுதான் சட்டம். அல்லாஹ் தாலா தான் சொல்கிறான், ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் கைரா, அவன் அல்லாத வேற ஒரு கணவனை அவன் நிக்கா செய்யாதவரை ஹலாலாக மாட்டான். நிக்கா மீனே இதுதான். அப்போ அது இல்லைன்னா ஒன்றுமே அவங்களுக்குள்ளார, அப்போ முத கணவனுக்கு அவள் ஹலாலாக மாட்டாள். ஒரு ரிவாயத்திலே இருக்கிறது, ஹதரத் ரிஃபா குருஜி அவர்கள் தன்னுடைய மனைவி தமீமா பின்த வஹப் அவங்கள வந்து தலாக் கொடுத்துட்டாங்க. தலாக் கொடுத்தாங்கன்னா முத்தலாக்கு கொடுத்துட்டாங்க, மூணாவது தலாக்கும் அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய நிக்கா வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு ஜுபேரோட நடந்துச்சு. அவங்க நிக்கா அப்துர் ரஹ்மான் இப்னு ஜுபேரோட நடந்தப்போ அந்த அம்மாவுக்கு அப்துர் ரஹ்மான் இப்னு ஜுபேரோட வாழ பிடிக்கல. அவங்க நேராக ரசூல்லா கிட்ட வந்தாங்க. வந்துட்டு, நாயகமே, என்னைய வந்து மொத கணவனிடத்திலேயே திருப்பி விடுங்க, இவன் பெண்களோட வாழ்கிறதுக்கு இவர் தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இப்படி சொன்னாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய எக்ஸு கணவனுக்கு நீ ஹலாலாக மாட்ட, வேணா இவன் தலாக் கொடுத்து நீ இன்னொரு நிக்கா பண்ணி அவனோட தாம்பத்தியத்தில் வாழ்ந்து அதுக்கப்புறமேல தான் நீ வந்து அவன் தலாக் கொடுத்தாலும் செத்து போனாலும் தான் நீ இவனுக்கு ஹலால் ஆகுவாய் அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸ் நிறைய சனதுகளோடு பலதரப்பட்ட அல்ஃபாசுகளோடு வார்த்தைகளோடு இந்த ரிவாயத்து அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான். அதாவது ஏன் இவ்வளவு மோசமான ஒரு முறையில் ஒரு அல்லாஹ் தாலா இப்படி ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்கிறான் அப்படி இதை வந்து ஒரு கேள்வியாக எழுப்பப்படுது. பல பேர் இது என்னங்க இது இந்த மாதிரி சட்டம், இது நிக்காக ஹலாலாங்கிறீங்க, தலாக்க பித்தாவுக்கு இந்த மாதிரி ஒரு இது சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், ஏன் அல்லாஹ் இப்படி வச்சிருக்கான்னா முத்தலாக்குக்கு போவாத, 3 தலாக்குக்கு மனைவியை பிரிப்பதாக இருந்தாலும் கூட அதற்கு 3 தலாக்கு சொல்லணும்னு தேவையே கிடையாது. அது செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது மாதிரி சட்டத்தை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அதனால் ஒரு தலாக்கு 2 தலாக்கு, இந்த முத்தலாக்குங்கிறது தேவையே கிடையாது. நான் அதைத்தான் ஆரம்பத்தில் இருந்து ரொம்ப நாளாக இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த தலாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து நான் இதை சொல்கிறேன்.
ஏன்னா உம்மத்துக்கு தெரிய மாட்டேங்குது இந்த தலாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இவங்களுக்கு தலாக்குனால 3 தலாக்கு தான் நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. 3 தலாக்கை விட கம்மியாக கொடுத்தா தலாக்கு செல்லாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடித்தா ஒரே அடி தான், தலாக்கு தலாக்கு தலாக்குன்னு 3 தலாக்கு கொடுத்துட்றானுங்க. அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா ஆபத்து நிறையா இருக்குது. அந்த டேஞ்சரஸ் ஆபத்து என்னங்கிறது தான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இதுலேயும் தலாக்க பித்தாவில் நிறைய மசாயில்கள் இருக்குது. அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கொஞ்சம் பேசுவோம். சுபஹானத்தாஹி பிஹம்தி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.